உத்தம பாகவதால் பாடும்போது அவ வாயிலேருந்து ஒரு எச்சல் பக்கத்தில் உட்காந்து எங்கள் மேலே போட்டு நாங்கள் பார்த்துட்டே இருப்போம். கணயதி குணகிராமம். இந்த ஒரு காம்போதி பாலுமாமா அரை மணி நேரம் இந்த ஸ்லோகம் பாடுவார். அரை மணி நேரம் மேலே கீழே ஸ்வரம் போடும்போது இப்பெல்லாம் ஜென்மால வராத நமக்கெல்லாம் அழுதுருக்கும். கிராமம் பிரமாதபிநாயிகதே வததி ச பரிதோஷம் தோஷம் விமுஞ்சதி தூரதா. யுவதி டுவல திருஷ்ணே யுவதி டுவல திருஷ்ணே கிருஷ்ணே விகாரிணி மாம் வினா புனரபி மனோவாமம் காமம் கரோதி கரோமி கிம். இந்த இடத்துல நாங்கள்லாம் பஜனை பண்ணுவோம் கூட கற்பனை பண்ண மாட்டோம். அவ உட்காண்ட இடம், அவ கூட இருந்த இடம். நான் கும்பகோணம் வந்தே 30 வருஷம் மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு சின்ன பையனாக இருக்கும்போது விஜயன் கூட்டம் நான் ஒரு பஜனைக்கு அப்புறம் கும்பகோணம் ரொம்ப கோவிந்த ஒரு மடத்துக்கு வருவேன், ஐயா ஒரு மடத்துக்கு வருவேன். இந்த பஜனை என் பஜனை இல்லை. சுலா ராமமூர்த்தி மாமா கோவிந்தபுரம் மடத்துக்கு வந்திருந்தார். நான் வெங்கட்ராமனை பார்க்க மடத்தில் இருந்தேன். மாமா எனக்கு ஒரு உபகாரம் பண்ணு அப்படின்னாரு. என்ன மாமான்னு, 12ஆம் தேதிக்கு ஒரு நல்ல பாகவதரை ஏற்பாடு பண்ணு அப்படின்னா. ஒரு ஹோட்டலில் போயிட்டு சாப்பிடும்போது, சார் இந்த ஊரில் எது நல்ல ஹோட்டல்னா ஹோட்டல்காரன் எப்படி இருக்கும்? ஏன்னா என் ஹோட்டலில் வந்து உட்காந்துட்டு இந்த ஊரில் நல்ல ஹோட்டல் எதுன்னு கேட்டால் எனக்கு எப்படி இருக்கும் அவன் சொல்ல மாட்டேன்னா. எங்கிட்டே வந்து 12ஆம் தேதி ஒரு மண்டலி பஜனை இருக்குது, ஒரு நல்ல பாகவதால சொல்லு அப்படின்னா. நான் மேலா பண்ணுறேன், எல்லா பாகவதாலும் தெரியும், அதெல்லாம் வேறு. எனக்கு உள்ளுக்குள்ள ஒரு ஆசை இருந்தது, பொய் சொல்லுவேன், ஆசை இருந்தது. கும்பகோணம் நம்ம பாகவதர் ஊர். நான் வெக்கத்தை விட்டு கேட்டேன், நல்ல பாகவதர் தான் வேணுமா இல்லை நான் பாடலாமா? இல்லை இல்லை நீலாம் ரொம்ப பிஸி வரமாட்டேன். எனக்கு கதை வழக்கம் போல கதை விடுவோம் இல்லையா, ரொம்ப பிஸி நிறையா இன்னி வரைக்கும் ஒரு பைசா காசு கேட்டதில்லை, இன்னி வரைக்கும் எந்த ப்ரோக்ராம் கேன்சல் பண்ணதில்லை. ஆனால் அவா கற்பனையில் அவர் ரொம்ப பிஸியாக எவன்டா சொன்னான். 364 எந்த பானும் பிஸியாக இருக்க முடியாது.
அவனுக்கு ரெஸ்ட் வேண்டாமான்னு அப்புறம் விட அப்படி. ஆனால் ஒரு கண்டிஷன், யார் பஜனைன்னு, வெங்கட்ராமன் பாகவதர் பஜனை அப்படின்னா அவ அத்தனை பேரும் அப்படியே இருக்கணும், நான் மட்டும் வருவேன், என் கோஷ்டிலாம் வர மாட்டேன். அவளும் என் கோஷ்டி தான். நாங்கெல்லாம் ஒன்றா 50 வருஷம் பஜனை பண்ணுவாங்க தான். சின்ன வயசில் வாசிச்சு வந்தான் பாபு, சங்கர் ராமன் என் கோஷ்டி. ஆனால் புதுசு யாரும் கிடையாது. இதுக்கு நான் 6 பேர்லாம் ஐஷன்லாம் வரமாட்டேன் மாமா. உற்சவம் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு தெரியும். இப்போ தான் சதாரால் 50 லட்சம் செலவழிச்சுட்டு வந்திருக்கேன். என்ன கஷ்டம்னு எனக்கு தெரியும். 50 பேரை கூட்டுடலாம், மாலை வாங்கிடலாம், எல்லாம் பண்ணிடலாம். இதுக்கு எவ்வளவு பேர் ஆற்றுல போய் வாசப்படியில் நின்று இருப்போம்னு தெரியும். எவ்வளவு ஆசைப்படியில் நின்று எவ்வளோ பேர் கெஞ்சி கூத்தாடி. இப்பெல்லாம் பாபு வாசிச்சா போறாதா, ஆச்சா மாமா வாசிச்சா போறாதா, உள்ளூரில் விட்டு வந்திருக்கான் 6 மணி மாமா, நான் ஒரு 4 பேர் உங்கள் கோஷ்டியில் யாருமே வரலையாண்ணா, இது என் கோஷ்டி தானே, யாரும் இல்லைன்னா. இவ காத்தால பாடினதால உங்களுக்கு தெரியுது, காத்தால இவ பாடாட்டா புதுசாக இருக்கேன்னு நினச்சிக்க போகிறோம். நம்ம கோஷ்டிலாம் முக்கியம் இல்லை, ஏக ஹிருதயம் இருக்கு. கோஷ்டி இருந்து ஏக ஹிருதயம் எல்லாம் பஜனை சோதிக்கிறது. அத்தனை பேரும் ஒன்றா சேர்ந்து பாடினா தான் அது பஜனை. ஒரு ஆள் பாடினா பஜனை இல்லை, ஒரு ஆள் பாடினா கச்சேரின்னு பேர். என்னதான் பாடட்டும், ஒருத்தர் பாடினா கச்சேரி. எல்லாரையும் பாட வச்சா அது பஜனை. நான் என்ன பாடுறேனோ அதை நீங்க பாடுறோம், அதுதான் பஜனை, அதுதான் பண்டரி. ஆஷாட மாசம் இப்போதான் போன வாரம் அங்கே போயிருந்தோம். நம்ம 250 பேர் 500 பேர் கும்பலுங்கிறோம் இல்லையா, பஜனைக்கு நல்ல கும்பல் மாமாங்கிறோம் இல்லையா. 20 லட்சம் பேர் நடக்கிறோம். 20 lakhs போனாங்க. ஒரு இடத்துல பந்தல் போட்டால் 20,000 பேர் உட்காந்து பஜனை பண்ணுறான். அதெல்லாம் பார்த்தா ஒன்றும் பஞ்சகஜம் கட்டின்னு இருக்க மாட்டான், ஒன்றும் பண்ணிருக்க மாட்டான். பார்த்தாலே அப்படி கோரம் இருப்பான். ஆனால் அவன் பாடுறான், அவங்க நம்ம வாயில வராது. 20,000 பேர் நடந்துட்டு ஜெய ஜெய ராம் கிருஷ்ணா ஹரி
ஜெய ஜெய ராம் கிருஷ்ணா
ஜெய ஜெய ராம் கிருஷ்ணா
ஜெய ஜெய ராம் கிருஷ்ணா.
ஒரே வரிய பாடுறான். காத்தாலேருந்து 6லேருந்து ராத்திரி 9 வரைக்கும் நடந்துட்டு 20,000 பேர் ஜால்ரா போடுறான், 20,000 பேர் பாடுறான், 20,000 பேர் ஆடுறான், 20,000 பேர் குதிக்கிறான். 9 மணிக்கு 2 சப்பாத்தி சாப்பிட்டுட்டு தூங்கலை. ராத்திரி காத்தால என்ன பாடினானோ அதுக்கு அவர் மாமா அர்த்தம் சொல்றார், அதை கேட்டுட்டு இருக்கான். காத்தால 4 மணிக்கு முடிகிறான், திருப்பி கிளம்புறான் அடுத்த வார கரியாத்து. தமிழ்நாட்டில் வேணா பக்தி இல்லாமல் இருக்கலாம், பக்தியை ஏதாவது பண்ணலாம். இந்தியாவில் இந்த ஜென்மா பூரா எவன் நினைச்சாலும் சனாதன தர்மத்தை அழிக்க முடியாது. இந்தியா இதோ நம்ம ஊர் 4 பேர் சொல்றான்ட்டு அழிஞ்சிடாது. நீ பூனா போய் நீ பார்க்க சொல்லுங்க, எவ்வளவு போலீஸ் ப்ரொடெக்ஷன், எவ்வளவு சாப்பாடு, எவ்வளவு ஆம்புலன்ஸு, அது டிசிப்ளினாக இருக்குது. எங்கள் எல்லார் பஸ்ஸையும் ஓரம் கட்டுங்கிறோம். அவங்க தான் முக்கியம், வாரக்கரி முக்கியம்.
இந்த ஊர்ல பேர் விடுவாளா? விட மாட்டான். அதனால இந்த குருவாயூர் போய் பாருங்கோ, பழனியில பாருங்கோ. பக்தியை நீ என்ன வளர்க்கறது? பக்தியை பகவான் வளர்த்துக்கிறான். நான் வளர்க்கறதான பக்தியை. நான் பஜனை பண்ணா 50 பேர் கேட்பா. பக்கத்துல கடவுள் இல்லைன்னு சொன்னா அதுக்கும் 50 பேர் இருப்பா. பகவான் ராமர் எனக்கு 50 பேரை கொடுத்தான், அவனுக்கு 50 பேரை கொடுத்தான். ஆனா அயோத்தியால 50 லட்சம் பேர் அவன் வச்சுட்டு இருக்கான். இப்ப யார் பக்தியை வளர்க்கிறா? ராமரா நானா? எனக்கு 50 பேர் தான் ஐயா. இப்பேற்பட்ட தீக்காக்காரருக்கு 500 பேர் தானே ஐயா.